ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى اما بعد فقد قال الله تعالى في القران الكريم بسم الله الرحمن الرحيم ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكه تتنزل عليهم الملائكه ولا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنه التي كنتم توعدون نحن اولياؤكم في الحياه الدنيا وفي الاخره ولكم فيها ما تشتهي انفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم وقال النبي صلى الله عليه وسلم من خاف ادلج ومن ندلج بلغ المنزل الا ان صلعة الله غاليه الا ان سلعه الله الجنه او كما قال صلى الله عليه وسلم پھر اپن جت ای پڑھیت پریپالیک کوڑی اللہ وکے اللہ بھلو صلاتنم کرنیم سلامنم ایدترمون محمد المصطفی احمد المجتبا سید الکونین خاتم النبیین صلی اللہ علیہ وسلم اور گلمیدم اند نبی گلائگم صلی اللہ علیہ وسلم اور گلوڑے வாழ்க்கை வழிமுறை அடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு மூவியான ஆண்கள் பெண்கள் மீது உண்டாகும் புனிதமான ஜுமாவுக்கு சமூகம் தந்திருக்கக்கூடிய கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்களே எல்லா சந்தர்ப்பத்திலேயும் அல்லாஹாக்கு சுபகான ஹூ அத்த ஆலா எந்த விடயங்களை செய்ய மாறையே அந்த விடயங்களை முடியுமான அளவு எடுத்து நடக்குமாறும் எந்த விடயங்களை செய்ய வேண்டாம் அல்லாஹ் அல்லாஹாக்கு சுபகான ஹூ அத்த ஆலா தடுத்திருக்கிறான் அவைகளை விற்றும் நூற்றுக்கு நூறு முற்றும் முழுதும் முதலாவதாக எனக்கும் அதற்கு பின்னால் உங்களுக்கும் நான் வசியம் செய்கின்றேன் கண்ணியத்துக்கு சகோதரர்களே நண்பர்களே முகமது அவர்கள் தெளிவான முறையில சொன்ன ஒரு விஷயம்தான் நாள் அல்லஹா அடியான இடத்துல அஞ்சு கேள்விகளை கேட்பான் அந்த அஞ்சு கேள்விகளுக்கு பதில் கொடுக்காம அந்த அடியானுக்கு காலை தூக்கி முன்னுக்கு வைக்க முடியாது கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே அந்த அஞ்சு கேள்வி ஒரு மனிதனுடைய சம்பாப்தியத்தை பத்தி தான் ஒவ்வொரு சதத்தையும் ஈச் அண்ட் எவ்ரி பெனி ஒவ்வொரு சதத்தையும் எப்படி சம்பாதிச்சாய் நீங்க எப்படி பண்ணீங்க ரெண்டாவது பெனி ஒவ்வொரு சதத்த ஒவ்வொரு ரூபியா நீங்க எப்படி செலவழிச்சீங்க இந்த கேள்வி ரெண்டுக்கும் பதில் இல்லாம இவ்வளவு ஆதமுக்கு கால தூக்கி முன்னுக்கு வைக்க முடியாது என்பதாக அரசுதாகி சிலதாக சந்தமாக விளங்கப்படுத்தினார் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அஞ்சு கேள்வியில ரெண்டு கேள்வி இந்த சென்டா ஃபோர்ட்டி பர்சன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அல்லாஹ் குசு மஹான ஹூத்தால ஈமான பத்தி இபாதத்தை பத்தி முஹாசுராத்த பத்தி அகலாக்க பத்தி அல்லாஹ் நிச்சயமாக கேட்பான் ஆனா ஃபார்ட்டி பர்சன்ட் உங்களோட கேள்வி நீங்க எப்படி சம்பாதிச்சீங்க எப்படி என்பதுதான் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே உலகத்துல ஒரு மனிதன் முக்மினாக வாழ்றதா நந்தா அந்த மனிதன் தன்னுடைய சம்பாத்தியத்தை பத்தி அவருடைய செலவுகளை பத்தி அவர் சரியான அமைப்புல ரபுல் ஆலமீனுக்கு பதில் கொடுக்கக்கூடிய முறையில தன்னை தயாரிக்கிறது இருக்குதே இது ஒரு முப்பினுடைய கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹி செலவாக வழங்கிய சொல்லம் அவர்கள் எங்களுக்கு மட்டும் மட்டுமல்ல எங்களுக்கு இபாதத்தை அல்ல எங்களுக்கு மட்டும் மட்டுமல்ல எங்களுக்கு முழாமலா குழுக்கள் வாங்கலுடைய விஷயங்களை தெளிவாக படித்திருந்தார்

சொர்க்கம் போறதுக்கு போக போறார் ஆனா எத்தனையோ கம்ப்ளைண்ட் எத்தனையோ கம்ப்ளைண்ட் மஹாதா அஹதமா அலஹாதா யா அல்லாஹ் இவர சொர்க்கத்துக்கு போனவானம் இவர் எனக்கு பொழு வச்சிட்டார் எனக்கு குடுக்கல் வாங்கல்ல மோசடி செஞ்சார் என்கிட்ட சொத்து எடுத்துட்டார் எனக்கு கடன் கெட்டு இருக்கிறார் இப்படி எத்தனையோ கம்ப்ளைண்ட் அவருடைய மொஹாமலாத் மஹாஷராத்துடைய விஷயத்துல கணினத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எல்லாத்துக்கும் தெரிஞ்சு ஹதீஸ் தான் அந்த அவருடைய மலைகளை போல உள்ள ஜகாத் அவருடைய மலைகளை போல உள்ள குரான் பிலாவத் தஹு அவருடைய நோம்பு எல்லாம் அமல்களை தூக்கி கொடுப்பார் ஆனாலும் போதாது என் குடுக்கல் வாங்கல் போர்ட்டி பர்சன்ட்ல ஓட்ட இருக்கிறது எனவே இந்த நேரத்துல அந்த மக்களுடைய பாவங்களை சுமக்க வேண்டிய ஒரு நிலைமை கடைசிக்கு நரகத்துக்கு போக எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு மனிதன் தன்னுடைய தீனுடைய குளமாக்கல் செல்றாங்க ஒரு மனிதன் தன்னுடைய குடுக்கல் வாங்கலை சீராக்காம யாரு இபாதத்தை மட்டும் செய்யறாரோ அவர் பிறனுக்காக வேண்டி அமல் செய்யறார் நீங்களும் யோசிப்பீங்க என்ன சொல்றீங்க அவர் அல்லாக்காக வேண்டி தான் அமல் செய்யறாரு யாரு தன்னுடைய குடுக்கல் வாங்கலை சீராக்காம இபாதத்தை மட்டும் போக்கஸ் பண்றாரோ அவர் இபாதத் செய்யறது அல்லாக்காக வேண்டி அல்ல பிறருக்காக வேண்டி ஏன் அப்படி சொல்றீங்க தீனுடைய உலமாக்கல் இந்த ஹதீச தான் கோட் பண்றாங்க இவர் எவ்வளவு அமல் செஞ்சாலும் குடுக்கல் வாங்கலுடைய விஷயத்துல ஹராம் ஹலால போக்கஸ் பண்ணல கியாமக்கூடிய நாள் இவருடைய முழு இபாதத்தையும் தூக்கி மற்றவங்களுக்கு தான் கொடுக்க போறாங்க எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு முக்மின் ஒரு முக்மின் எல்லா சந்தர்ப்பத்திலையும் தன்னுடைய புதுக்கள் வாங்களுடைய விஷயத்திலையும் போக்கஸ்டாக இருப்பார் நான் இப்ப மவுத் ஆகினா இந்த போர்ட்டி பர்சன்ட் கேள்விக்கு நான் அல்லாஹுக்கு எப்படி ஜவாப் சொல்ல போறேன் என்ற கன்சர்ன் ஒரு முக்மீனுக்கு இருந்து கொண்டே நான் இருக்கு எனவே அந்த அடிப்படையில கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு முக்மீன் ஒரு டிரான்சாக்சனை செய்யக்கூடிய நேரத்திலையும் அந்த டிரான்சாக்சன்ல என்னென்ன சுண்ணாக்கள் இருக்குது என்றதை பார்ப்பாங்க எப்படி தொழுகைக்கு முன்னால தொழுகுடைய படிச்சு கொள்வாரோ

ஆக முக்கியமான ருக்குன்களாக இருக்குது அதே மாதிரி எப்படி தொழுகைல பாத்திஹா பர்லு இன்னொரு சூரா சுன்னத் என்று இருக்கிறோ நான் செய்யக்கூடிய இந்த கமர்ஷியல் டிரான்சாக்ஷன்ல என்னென்ன சுண்ணாக்கள் இருக்கிறது என்றது அவர் படித்துக் கொள்ளும் கணிதத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே குரான்ல ஆக நீளமான ஆய துலுகையுடைய ஆய கல்ல யபீனுடைய ஆய கல்ல திலாவத்தூர் குரானுடைய ஆய கல்ல ஹஜ்ஜுடைய ஆய கல்ல

கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அதே மாதிரி ஒரு சில விழமாக்களுடைய கருத்து ஆக நீண்ட இருக்கிறதாக இருந்தார் ஒரு சப்ஜெக்ட் மெட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு நீண்ட ருக்கு ஒன்று இருக்கிறதாக இருந்தார் கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே ஏனிய ருகோ நாங்க ஸ்ரீலங்கால ஐன் என்ற வார்த்தையை பாவிப்போம் சரியான வார்த்தை ருக்கு ஐனும் தான் எனவே ஆக நீளமான மத்தியில ஒரு சப்ஜெக்ட் மெட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு ருக்கோ தான் இன்ஹெரிட்டன்ஸ் உடைய என்பதாக வளமாக்கல் இருக்கிறார் எனவே ரெண்டும் குடுக்கல் வாங்கலோட சம்பந்தப்பட்ட விஷயம் இணைக்கக்கூடிய நேரத்தில் எப்படி மௌத்தாகினா உங்களை இன்ஹெரிட்டன்ஸ் எப்படி பிரியானும் கொர ஆண்டு ஆக நீளமான ஆயத் கொர ஆண்டு ஆக முக்கியமான ருக்கு என்பதாக வளமாக்கல் விளங்கப்படுத்த எனவே இந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே பரவான் சொன்னா எங்களுக்கு எந்த விஷயத்துல அதாவது ஒரு மனிதனுடைய ஏர்னிங்ஸை பத்தி சரியான தெளிவுகளை பரகான்னு சொன்னா எங்களுக்கு தருவது அதுலையும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள் நண்பர்களே வாழக்கூடிய நேரத்துல செய்யக்கூடிய கமர்ஷியல் டிரான்சாக்சன்ஸ் இவைகள் எல்லாமே சுண்ணாவுடைய அடிப்படையில சிக்குமுடைய அடிப்படையில இதெல்லாம் வலிதான அமைப்புல நாங்கள் ஆக்கிக் கொள்றது ஆக முக்கியம் எந்த அளவுக்கு எங்களுக்கு லயபிலிட்டிஸை குறைக்கணும் என்ற வாழ்க்கையில ஒரு முயற்சி செய்ய மாட்டார் செய்யும் ஆனா எல்லா சந்தர்ப்பத்திலேயும் அந்த லயபிலிட்டிஸ கவர் பண்ணக்கூடிய அமைப்புல ஏற்பாடுகளை செஞ்சு கொண்டுதான் ஒரு இருப்பார் ஏன் எந்த எனக்கு மவுத் வந்தாலும் நான் ஒரு கடனாளியாக மவுத்தாக கூட

أما عائشة رضي الله عنها ونسأل لرسول رسول الله صلى الله عليه وسلم التشهد في النالة التحية في النالة اللهم إني أعوذ بك من المغرم والمأثم يا الله قدن نرد لي بعد هذا يا أخي كل ஏன் சூழ்நிலை இவ்வளவு இல்ல தொழுக ஒரு ஒரு மனிதனுக்கு மனிதனுக்கு அந்த கடன் இருக்கிறதே கேவலத்தை உண்டாக்கும் அவனை பொய்க்காரனாக மாற்றும் எனவே இருந்து நான் அல்லாஹ் கிட்ட என்பதாக கமர்ஷியல் அல்லகு அவரு வரக்கூடிய நேரத்தில் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருப்பார்

கமர்ஷியல் டிரான்சாக்சன்ஸ் என்று வரக்கூடிய நேரத்துல இந்த அளவுக்கு ரசூலுல்லா செல்லமாக கடன் இருந்தாலும் அந்த கடன் எனக்கு பின்னுக்குள்ளவங்களுக்கு கஷ்டமாக இருக்க கூடாது கவசத்தை அப்படியே அடகு வச்சு மோகேஜ் பண்ணிட்டுதான் ரசூல்லாவா பார்த்தாங்க அது மாத்திரமல்ல கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே வாழக்கூடிய நேரத்துல ஒரு விஷயத்துல கல கிளாரிட்டி எங்களுக்கு இருக்கதானோ நான் சொல்றத வச்சு நீங்க யாரும் இங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவானும் நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களோட வீட்டை பத்தி யோசிச்சு பாருங்க ஏந்த வீட்டில் இருக்கக்கூடிய சோஃபா செட் இது ஏண்டையா எந்த மனைவியா ஏந்த வீட்டில் இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர் ஃபிரிட்ஜ் இது ஏண்டையா எந்த மனைவிடையா ஏந்த வீட்டில் இருக்கக்கூடிய கட்லரி செட் இது ஏண்டையா எந்த மனைவிடையா ஏந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொறுமதியான எஃபர்ட் இருக்குது இது ஏண்டையா எந்த மனைவிடையா எந்த அளவுக்கு இதுல கிளாரிட்டி எனக்கும் உங்களுக்கும் இருக்குது என்பதை ஏன் காரணம் என்றால்

கிராண்ட் முஃப்தி ஆஃப் பாகிஸ்தான் அவருடைய ஒரு பழக்கம் ஒன்று இருந்துச்சு அவருக்கு ஒரு ரூம் ஒன்று இருந்துச்சு அதுல தான் அவர் கிதாப் ரிஃபர் பண்ணி கொண்டு இருப்பார் மகான் தண்ணி கொஞ்சம் போனாங்க தண்ணி போனாரு குடிச்சிட்டு சாப்பாடு போனாங்க சாப்பாட்டை திண்டுட்டு அந்த பிளேட்ட அந்த கப்ப அந்த ஜக்க ரூமால வெளியே கொண்டு போ காட்டி ஏசி கொண்டே இருப்பார் மகன் அவசரமா கொண்டு போங்க மகன் இந்த ஜக்க எடுங்க மகன் இந்த பிளேட் எடுங்க மகனும் முஃப்தி மகன் ஒரு நாள் சொன்னாரு பாப்பா சின்ன பிளேட் ஜக் கொஞ்சம் லேட்டாக ஆக போல இவ்வளவு கோவப்படுறீங்க என்ன காரணம் என்று கேட்டா முஃப்தி சாப் சொல்றாங்க மௌலான முஃப்தி ஷபி ரஹமத்துல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க மகான் தக்கி உனக்கு விளங்குது இல்ல எந்த வசியத்துல எந்த லாஸ்ட் வில்ல நான் தெளிவாகவே எழுதி எழுதியிருக்கிறான் இந்த ரூமுக்குள்ள உள்ள சொத்து ஏண்ட இந்த ரூமுக்கு வெளியே உள்ள சொத்து உங்களோட உண்மை நான் மவுத்தாக கூடிய நேரத்துல இந்த ஜக் இந்த கப் இந்த ரூம் குள்ள இருந்துச்சேன்னா

அவர்களுடைய புடுக்கல் வாங்கல் ஹலாலான அமைப்புலே கணியத்துக்குரிய சகோதரர்கள் நண்பர்களே ஒரு சாலியான மனிதன் அவருடைய டெட் பெட்ல இருந்தார் அந்த நேரத்துல உலமாக்கல் வந்து குறாணிக் கொண்டு கொண்டிருந்தாங்க எனவே அவருடைய லாஸ்ட் மூச்சிகள் அதோடு அவர் உடனே உலமாக்கல் என்ன செஞ்சாள் ஃபு என்று ஊதினாங்க அந்த கண்ணில் எல்லாமே நூந்து போயிடுச்சு எல்லாமே இருக்கல கேட்டாங்க ஏ ஏ உடனடியாக நூக்கு ஆகின உடனே சொன்னாங்க இவ்வளவு நேரம் அவர் ஹயாத்தோட இருக்க இந்த கேண்டில்ஸ்ல வராசத்துடைய சட்டம் இல்ல இவர் மௌத்தாகின உடனே இந்த கேண்டில்ல வராசத்துடைய சட்டம் இருக்கு அதான் ஆஃப் பண்ணி போட்டோம் நினைச்சு நாங்க இப்படி எல்லாம் யோசிப்போமா பொதுவா மைய என்று வந்தா சாப்பாடு ஆக்க மானம் நாம் உங்களுக்கு சாப்பாடு தாரோம் என்று ஏன் வெக்கிறாங்க பல காரணம் ஒன்று அவங்க ஒரையில் எரிப்பாங்க கவலையில் எரிப்பாங்க ரெண்டாவது மோலனா முஃப்தி ஷபி ரஹமத்துல்லாஹி அலையாக்கிறாங்க அந்த ஜனாதாக்கு டாக்டர் அப்துல் ஹை ரஹமத்துல்லாஹி அலை ஒரு ஹோமியோபதி டாக்டர் ஆனா ஹி வாஸ் அலியுல்லா அல்லாஹ்வுடைய ஒரு நேசனாக இருந்தார் மௌன முஃப்தி தக்கையுடைய ஷேகாக இருந்தார் அந்த ஜனாதாக்கு வாரா மௌன முஃப்தி தக்கை வந்து சில ஹல்வா சில ஸ்வீட்ஸ் ஆஃபர் பண்றான் அந்த நேரத்துல மௌலானா டாக்டர் அப்துல் ஹை ரஹிமஹுல்லா கேட்கிற முஃப்தி சாப் நீங்க இப்படி ஆஃபர் பண்றது சரியா என்று கேட்டார் அந்த நேரத்துல முஃப்தி சாப்புக்கு விளங்கிச்சு ஷேக் என்ன செல்றார் இன்ஹெரிட்டன்ஸ் எல்லாமே இந்த ரூமுக்குள்ள தான் இருக்கிறோம் என்ன நானா என் தம்பி எல்லாமே இருக்கிறாங்க இது எல்லாமே விரும்பி அவங்களுக்கு தாராம இது ஹலால் நீங்க சாப்பிடுங்க என்பது அதுக்கு பொறவதான எடுத்து சாப்பிடுவோம் ஒருத்தர் ஹயாத்தோட நீங்க போல வீட்டுக்கு ஹதியா வருது வீட்டுல சாமனம் வாங்குறாங்க பிரிட்ஜ்ல வச்சிருக்கிறோம் அவர் மவுத் ஆகினா அந்த ஃப்ரிட்ஜ் மட்டுமல்ல அந்த பிரிட்ஜுக்குள்ள உள்ள சாமனத்துக்கு தான் வராசத்துடைய சட்டம் இருக்கு நான் உங்களுக்கு சொன்னது கோடி கணக்கான பொறுமதியான சொத்தை பத்தி அல்ல வீட்டுல உள்ள பிரிட்ஜ பத்தியும் கபட பத்தியும் சின்ன சின்ன காமடிட்டிஸ் அசட்ச பத்தி ஆனா கவலை கூடிய விஷயம் இந்த அளவுக்கு எங்கட தீனுடைய பெரியார்கள் இந்த விஷயங்களை கவனம் செலுத்தினாங்க நாங்க கோடி கணக்கான சொத்துக்களை வச்சுட்டு வபாத் ஆகிறோம் ஆனா அதை பத்தி எந்த கன்சர்னும் இல்ல சரியா சொல்லுதோ அதுக்கு மாற்றம் செஞ்சுட்டு வபாத் ஆகும் ஆக நீண்ட ருப்போ சாதி கு ரபி ரபி எல்லாம் வஃாத் ஆகிறாங்க அவருடைய பிரதர்ஸ் எல்லாமே வந்து என்ன செஞ்சிட்டாங்கண்டா வைஃபுடைய பங்கு பிள்ளையருடைய பங்கு ஒன்றுமே கன்சிடர் பண்ண அப்படியே வந்து சொத்து எடுத்து எடுத்துக்கொண்டு போறாங்க ரெண்டு டாட்டர்ஸ் எடுத்துக்கொண்டு யார சூழா ஹஸ்பண்ட் வஃத்து ஆகிட்டாங்க ஆனா சகோதரர்கள் வந்து இப்படி எல்லாத்தையும் கொண்டு போனாங்க அந்த நேரத்துல தான் அல்லாஹ் சுபஹா ஹூசால யூசிகும் உங்களோட புள்ளேல்ட விஷயத்துல அல்லாஹ் வசிய செய்றான் அல்லாஹ் உங்களுக்கு டிரெக்ட் பண்றான் அல்லாஹ் டே டுவைஸ் யூ அல்லா உங்களுக்கு வசிய செய்யறான் புள்ளேல்ட விஷயத்துல உங்களோட சொத்துகள் எப்படி பங்கு பிரிக்கணும் யார சொன்ன நீங்க பேசவாள நான் பேசுறேன் என்பதை அல்லாஹ் ஒரு ரூபோ அல்லாஹ் பேசி பெண்களுக்கு எவ்வளோ ஆண்களுக்கு எவ்வளோ சகோதரர்களுக்கு எவ்வளோ உம்ம வாப்பக்கு எவ்வளோ எல்லாம் பங்குகளை அது மட்டுமல்ல கணேசத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அந்த அல்லாஹ் ஒராசத்துடைய சட்டங்களை பேசி முடியக்கூடிய நேரத்துல அல்லா என்ன தெரியுமா சொல்றான் ஏனைய சட்டங்கள விட கடினமான முறையில் அல்லாஹ் சொல்றான் ஐ ஹாவ் எக்ஸ்பிளைன் மை லிமிட்டேஷன்ஸ் என்னுடைய உதூதுகளை நான் எல்லாமே விளங்கப்படுத்தினேன் யாரு இந்த லிமிட்டேஷன்ஸ்க்கு மாற்றம் செய்கிறாங்களே யுகசினுகு நான் அவர்களை நரகத்துல நுழைய வைப்பேன் ஹாரிதன் பிஹா நிரந்தரமா அந்த நரகத்துல வைப்பேன் என்பதா அல்லாஹ சொல்றான் கணேசுக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அதான் நான் என்ன செய்றேன் மைகா எனக்கு விருப்பமான மாதிரி தான் நான் அந்த பங்கு பிரிப்பேன் இப்படி மவுத்தா இப்படி எழுதி யாருக்கு இது அல்லா யாருடைய பங்குகளை பிரிச்சானோ அதுக்கு மாற்றமாக இவர் இவருடைய லாஸ்ட் வீல்ல இவருக்கு இவ்வளவு இவருக்கு இவ்வளவு இவருக்கு இவ்வளவு என்று யாருக்கு இன்ஹெரிட்டன்ஸ் இருக்குதோ அவர்களுக்கே எழுதி கொடுக்கிறார் சில நேரத்துக்கு அவர்களுக்கு இல்லாம எழுதி கொடுக்கிறார் முரணான முறையில யாரு வசியத் எழுதுகிறாங்களோ நிரந்தரமான நரகம் என்பதாக புராணங்களுக்கு தெளிவாக செல்ல எனவேரிய சகோதரர்களே நண்பர்களே லாஸ்ட் வீல் என்று வரக்கூடிய நேரத்துல யாரு வாரிஸ்களோ அவர்களுக்கு லாஸ்ட் வீல் உங்களுக்கு எழுதவே முடியாது எனவே ரகுலானவன் எப்படி சொல்றாரோ அந்த முறையில நீங்க பங்கு பிரிங்க இதுதான் புறான் சொன்ன எங்களுக்கு தெளிவாகவே சொல்லக்கூடிய விஷயம் எனவே ஒரு புத்திசாலி யார் என்றார் உள்ளவர் யார் என்றார் நான் என்னுடைய குடும்பம் ஒரு பசாத் ஒரு சித்தன வீர தேவையில்ல எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே உலகத்துல வாழக்கூடிய நேரத்திலையும் அவருடைய டிரான்சாக்சன்ஸ் அது கிறிஸ்டல் கிளியராக கிளாரிட்டியோட எழுத்துல எல்லாமே அழகாக போடுவார் அதே மாதிரி நான் வஃபா சாஹினா நான் சொத்துகள் அது எந்த அமைப்புல அதனுடைய டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கணும் வசியத்துல தெளிவாக ஒரு எக்ஸிகியூட்டரை போட்டு இவர் முன் வருவார் ஒரு ஆலிமா இருக்கலாம் அல்லது ஒரு ஃபைனான்ஷியல் பேக் உள்ள சரியாவுடைய பேக் உள்ள ஒருத்தர ஒரு எக்ஸிகியூட்டராக போட்டு ஏன் எத்தனையோ குடும்பங்கள் ஒரு மனிதன் வஃபாத்தாஹினத்துக்கு பின்னால பல பித்னாக்கள் பிரச்சனைகளுக்கு அது காரணமாக அமைப்பு

இந்த காலத்துல குடுக்கள் வாங்களுடைய விஷயம் ஒருத்தர் சட்டங்கள் இருக்குது அமைப்புல படிக்கிறது சில நேரங்கள் இது கவனமின்மையாக போகுதுன்னா ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிக்கிறேன் ஒரு வாப்பா இருக்கிறார் ஒரு வாப்பா அவர் ஒரு பிசினஸ் செஞ்சு கொண்டு போறார் அவருக்கு மூணு புள்ளே ஒரு மகன் ஒரு மகள் ரெண்டு மகள் மாறன் ஒரு வைஃப் பிசினஸ் செஞ்சு கொண்டே போறார் என்ன நடக்குது மாஷா எல்லாம் மகன் படிச்சு பதினெட்டு வயசு தாண்டி ஓ லெவல் ஓட செஞ்சிட்டு வாபகம் மகனுக்கும் செஞ்சு இந்த வந்து வேலை கொண்டிருந்த முதல் கேள்வி வாபகம் மகனுக்கும் என்ன நடக்குது எம்ப்ளாயியா அல்லது பார்ட்னர்ஸா ஒன்றுமே இல்ல சரி வா நான் கொண்டு எடுத்துக்கொண்டு இது என்ன நடக்குது என்ன கண்ட்ராக்ட் வாப்பா உமா வாப்பா மகனாக இருந்தாலும் ஒரு கண்ட்ராக்ட் நடக்குதான் ஒரு கிளாரிட்டி இல்ல டிரான்சாக்ஷன்ல மகன் போறார் வேலை செய்யறாரு வாப்பா என்ன சரி எடுத்தார் ஆறாரு ஆனா கிளாரிட்டி ஒன்று இல்ல எம்ப்ளாய் எம்ப்ளாயியா பார்ட்னர்ஸா ஒன்றுமே சரியா கொஞ்ச நாள் போகல பிசினஸ் நல்ல முறையில படிச்சுட்டாரு ஒரு தங்கச்சி அவ மைனர் பத்து வயசு இன்னொரு தங்கச்சி அவ மேஜர் ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசு ஆகலாம் இவர் இருபத்தி வயசுல மகன் இருக்கக்கூடிய நேரத்துல வாப்பா வாப்பாத்தாக இந்த நேரத்துல மகன் முன் வந்து சொல்றார் சொல்றாரு ரொம்ப இறக்கத்தோட உம்மாவ பார்த்து தங்கச்சிய பார்த்து சொல்றாங்க பயப்படுவானம் நான் முழு பிசினஸ் படிச்சுட்டேன் நான் எப்படி சரி இந்த குடும்பத்தை கரை சேப்பன் எனக்கு சப்ளையர்ஸ் யாரு கஸ்டமர்ஸ் யாரு எல்லாம் டீடைல்ஸும் இருக்குது நான் கடை எடுத்து செய்றேன் என்று சொல்றார் அவர் செல்றது நல்லம்தான் தான் அவர் மறந்துட்டார் மேஜராக இருக்கக்கூடிய தங்கச்சிக்குரிய ஹக்க தங்கச்சியில கையில கொடுப்போம் உம்மாவுடைய ஹக்க உம்மட கையில கொடுக்கணும் யாரு யத்தீமாக ஓபனாக இருக்கக்கூடிய தங்கச்சி அந்த தங்கச்சியுடைய அந்த போஷனை இவர் வச்சு கொண்டு அதை வளர்த்து கொண்டு வந்து அவ மேஜர் ஆகினத்துக்கு பின்னால பியூபிடி ஆகினத்துக்கு பின்னால அவட கையில கொடுக்கிறது இந்த அளவுக்கு சொத்தை பிரிக்காம அதனுடைய அக்கௌண்ட்ஸ் சரியான அமைப்புல பார்க்காம அது பிசினஸுக்குள்ளே இருக்கிறதாக இருந்து அவங்களுடைய ப்ராஃபிட்ட ஜெனரேட் பண்ணி அதுக்குரிய ஹக்க கொடுக்காம இருந்தா இவர் செய்யறது சுத்த ஹராம் என்பதை குரான் சொன்ன தெளிவாக பேசுங்க கணேசபுரிய சகோதரர்களே நண்பர்களே எது ஒரு உம்மா உண்மா எது ஒரு சிஸ்டர் அந்த விஷயங்கள்ல முன் வந்து எங்கட ஹக்குகள் எப்படி என்றது விலங்கல்லையோ எப்படி இருந்தாலும் யதீம் அந்த தங்கச்சி அவ எப்படி ஒரு ஒரு முடிவு ஒன்று தருவோம் அவட விஷயத்திலே மராச திருக்குதா இல்லையா எனவே இப்படி யோசிச்சு பாருங்க இப்ப இந்த குடும்பம் நல்ல விஷயத்தை செய்யறாங்க இந்த மாதிரி விலங்கலாம் ஆனா ஹராமான அமைப்புல அவங்க டிரான்சாக்சன்ஸ் நடக்கும் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இது மாதிரி எவ்வளவு டிரான்சாக்சன்ஸ் நாங்க சில நேரத்துக்கு நினைக்கிறோம் நாங்க சரி என்று ஆனா முன்னால பார்க்கக்கூடிய நேரத்தில் நாங்க தவறு செஞ்சு கொண்டிருக்கிறோம் எனவே தியாமத்துடைய நாள் கேட்கக்கூடிய அஞ்சு கேள்வியில ஃபார்ட்டி பர்சன்ட் கொடுக்கல் வாங்கல் நானும் நீங்களும் ஜும்மாக்கு வாரம் போறோம் இல்லை இல்ல ஒரு ஒரு நீயத்து வைங்க நானும் இந்த கமர்ஷியல் டிரான்சாக்சன்ஸ் என்று வரக்கூடிய விஷயத்துல இதை அழகான அமைப்புல படுப்பேன் ஏன் சம்பாத்தியத்தை ஹலால் ஆக்கிக் கொள்வேன் என்ற செலவுகளை ஹலால் ஆக்கிக் கொள்வேன் அல்லாஹு பயந்த நிலைமையில நான் வாழ்ந்த அந்த ஃபோர்ட்டி பர்சன்ட் கொஸ்டனுக்கு நான் கரெக்டாக ஆன்சர் பண்ணுவேன் என்ற நீயத்தோடு போறது